வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறோம். இன்றைக்கி டாக்டர் எட்வர்ட் பர்ச் கண்டுபிடிச்ச மலர் தீர்வுகளில் நம்ம ஏழு ஆதாரங்களை கொண்ட ஏழு சக்கரங்களை பற்றி பேசுகிறோம். டாக்டர் எட்வர்ட் பர்ச் ஏழு ஏற்கனவே நான் எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி ஏழு வகை மனிதர்கள், முப்பத்தெட்டு வகையான மனநிலை, முப்பத்தெட்டு மலர்கள், அதாவது முப்பத்தேழு மலர்கள், ஒன்று வந்து ராக் வாட்டர், ஸோ முப்பத்தெட்டு மனநிலை, ஏழு வகையான மனிதர்கள், ஏழு வகையான சக்கரங்கள் ஆதாரங்களோட நிரூபிக்கலாம். நம்ம எடுத்து சாப்பிட்டோம்னு நல்ல ரிசல்ட் இருக்குது. இதில் சொல்லப்பட்ட எல்லாமே எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எந்த மனநிலை இருக்கிறதோ அந்த மனநிலைக்கான மலர் தீர்வுகள் மட்டும் நீங்கள் எடுங்கள். த்ரோட் சக்கரா இங்கே இருக்கும். இது த்ரோட் சக்கரா, ஹார்ட் சக்கரா, அது கீழே அப்படியே பார்த்திங்கன்னா மணிப்பூரகம், தொப்புள், அது கீழே கொஞ்சம் கீழே இறங்கி போங்க, அது கீழே போனால் மூலாதாரம், அந்த மாதிரி படம் போட்டிருக்கேன் பாருங்கள், இந்த பக்கத்தில் பாருங்கள். இப்போ இன்னைக்கு பார்க்குறது வந்து த்ரோட் சக்கரா. த்ரோட் சக்கரா பாதிக்கப்படும் போது வாழ்க்கை சூழல் பொருந்தாத சூழ்நிலையில் மனநிலை இருக்கும். எப்படி த்ரோட் சக்கரா பாதிக்கப்பட்டோம்னா குரல் வளம் பாதிக்கும், தைராய்டு பிரச்சனை வரும், நிணநீர் பிரச்சனை வரும், சுவாச குழாய் பாதிக்கப்படும், குழந்தையின்மை வரும். ஏன்னா தைராய்டு, அதனால தான் குழந்தை இல்லாதவங்களுக்கு ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து தைராய்டு எடுக்க சொல்லுவாங்க. உங்களுக்கு த்ரோட் சக்கரா நல்லா இயங்கணும்னா டாக்டர் எட்வர்ட் பர்ச் கண்டுபிடிச்ச மலர் தேர்வுகளில் ஏழு விதமாக சொல்கிறாரு. Chestnut bud, white chestnut, clematis, mustard, olive, honeysuckle, wild rose. இது நீங்கள் என்ன பண்ணுங்கள், நான் சொன்னதை வந்து நீங்களும் யோசிங்க. நீங்களும் தீவிரமாக யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் ஒரு நல்ல முடிவு வரும். இது எல்லாமே நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா கனவு உலகத்தில் மிதக்கக்கூடிய கனவு உலகத்தில் மிதக்கக்கூடிய மலர் தீர்வுகள் அந்த வெளி உலகத்தில் இருப்பாங்க. இந்த சக்கரம் பாதிக்கப்பட்டால் அந்த மாதிரியான மனநிலைகள் வரும் அப்படின்னு இருக்குது. கனவு உலகத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. த்ரோட் சக்கராக்கு chestnut bud, white chestnut, clematis, mustard, olive, honeysuckle, wild rose. மேலோட்டமாக பார்த்தா சந்தேகம் வரும். டெப்த்தாக நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிலை நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.